This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா 9/5/24 Karunya plus 521வது ட்ராவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அந்த கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக 7/5/24 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ 8ஆம் தேதி வீடியோ போடல, கொஞ்சம் ஒர்க் இருந்தனால. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ஸோ அண்ணா லாட்ரி அப்படிங்கிற ஒரு ஆப்பை. ஸோ நம்ம வந்து அதில் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு கேரளா டியர் வந்து நீங்கள் புக் பண்ணுறது அதிலே புக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நிறைய 3 டிஜிட் இருக்குது. அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம்லாம் வந்து உங்களுக்கு கேம்ஸ் இருக்குது, இந்த 3 டிஜிட் கேம்ஸு. ஸோ சூப்பரான வின்னிங்ஸ் நான் தான் பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு அதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஏஜென்ட்டை போடுற அமௌண்ட்டோட உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட்டும் அதிகம், டிக்கெட் ப்ரைஸும் ரொம்ப கம்மி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே ஆப் உள்ளே போயிடும். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஆப் உள்ளே போயிட்டு உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் என்னங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 15, 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம 7 5 ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குன்னு பார்ப்போம். ஸோ 457. ஸோ 457. ஸோ நமக்கு வந்து போர்டு நம்பர்ஸ் மூணுமே ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பட்டு போர்டு வந்து மூணுமே சேஞ்ச் ஆகிடுச்சு. பட் மூணுமே போர்டு நம்பர்ஸ் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 4. ஸோ நம்ம வந்து 2 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தால் பார்த்தா 7 வந்துருச்சு. பவர் நம்பர் 7 வந்துருச்சு. ஸோ நம்ம வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 4 வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து 3 6 கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்டுலேருந்து எதுவும் வரல. ஸோ 457. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 இதுலேயுமே அந்த மாதிரி தான் வந்துருக்கு. 4 மட்டும் தான் ஓரளவுக்கு ஓகே ஆகிருக்கு. So just miss. So இதில் பார்த்தாலுமே நம்ம 4 ஓரளவுக்கு கொடுத்துருந்தோமா, 4 5 வந்திருக்கு. ஸோ 5. ஸோ 7 ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. மோஸ்ட்டாக வந்து நம்ம இங்கே ஒரே ஒரு 7 ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்டாக 2 தான் நேற்று ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் அதிகமாக. So just miss. So நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல வின்னிங் கொடுக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸோ பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ வந்து இப்போ Karunya plus 521 ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 3 8 4, பி போர்டில் பார்த்தோன்னா 4 9 5, சி போர்டு பார்த்தோன்னா 2 3 7. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுனா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். டெய்லி வந்து வின்னிங் சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 3 9 4, 2 3 9 4. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து பார்த்தோன்னா 6 1. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னா அந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வந்து வின்னிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் எப்போதுமே இந்த 6 நம்பர் நோட் பண்ணி பாருங்கள். இதுலேருந்தே உங்களுக்கு 3 நம்பர், 2 நம்பர், 3 நம்பர் கண்டிப்பாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ 4 டிஜிட் கூட நம்ம இதுலேருந்தே இந்த வின்னிங் வந்து கொடுத்துருக்கோம், ஃபுல் வின்னிங்லாம் கூட. ஸோ நம்பர்ஸ் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 63, 21, 94, 36, 94. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 632, 941, so 342. So இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் வந்து 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ இல்லாட்டி ஆல் போர்டு ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்டு அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் வேறு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து இதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோன்னா 61, 12, 52, 29, 20, 46, 94, 84. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா இப்படியே ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ 12 அப்படின்னா 60, 12 அப்படின்னா 21, 52னா 25, 46னா 64, ஸோ 20னா 02, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி டேரெக்டாகவோ இல்லாட்டி ஸ்வாப் பண்ணியோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 342, 893, 457, 619, 489, 268, 249. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்ம நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாக்ஸ் போடும்போது உங்களுக்கு சப்போஸ் போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட உங்களுக்கு வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ பாக்ஸ் எல்லாத்துக்கும் போட தெரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் யாருக்காவது போட தெரியல அப்படின்னா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி பாக்ஸ் போடுறதுன்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த ஆல் போர்டு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லாம் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறது இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கெஸ்ஸிங்ஸை, கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்ப்போம் ஒரு நல்ல வின்னிங்கோட. All the best.